திண்டுக்கல் தனியார் மருத்துவமனையில் நிகழ்ந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் நிதி உதவியை அறிவித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நேற்று இரவு ஒன்பதரை மணி அளவில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீ விபத்தில் தாடிக்கொம்பு பாரதி புத்தி நகரை சேர்ந்த மணிமுருகன், அதாவது முப்பது வயது உடையவர், குறிப்பாக திருமதி மாரியம்மாள் ஐம்பது வயது, ஜெகநாதன் தேனி மாவட்டம் சீலம்பட்டி அம்பேத்கர் காலனியை சேர்ந்த சுருளி மற்றும் கந்தசாமி, அதாவது சுப்புலட்சுமி நாற்பத்தைந்து வயது, மேலும் என்ஜிஓ காலனியை சேர்ந்த ராஜசேகர் முப்பத்தாறு வயது, மேலும் கோபிகா ஆறு வயது ஆகிய உயிரிழந்தனர். என்ற செய்தியை தெரிந்து மிகவும் வருத்தமடைந்தேன், வேதனையடைந்தேன். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்துள்ள அருகிலுள்ள அரசு மருத்துவமனையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளேன். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த ஆறு நபர்கள் குடும்பத்தினருக்கும் இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதுடன் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஐம்பது ரூபாய் ஐம்பதாயிரமும் வழங்கிட உத்தரவிட்டிருப்பதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க வேண்டும். நேற்று இந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு குறிப்பாக தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மேலும் தொகுதியினுடைய அமைச்சர்கள், குறிப்பாக ஐ பி குறிப்பாக I P I P I P I Periyasamy மற்றும் சக்கரபாணி உள்ளிட்ட அமைச்சரும் நேற்று நேரடியாக சென்று அந்த மருத்துவமனையில் ஆய்வு செய்தார்கள். மற்றும் மருத்துவ பாதிப்பு தொடர்பாக மற்றும் அவர்கள் வழங்கி வரும் மருத்துவம் தொடர்பாகவும் மருத்துவர்கள் கேட்டறிந்தார்கள். இந்த நிலையில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்பட்டு தொடர்ந்து அவர்கள் மருத்துவமனை கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் காவல்துறை சார்பாக அந்த விபத்து எதனால் ஏற்பட்டது, என்ன காரணம் தொடர்பாக விசாரணை ஈடுபட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.